புகைப்பட கலைஞர்களுக்கு பயிற்சி வகுப்பு மற்றும் இலவச கண் சிகிச்சை, இருதய பரிசோதனை முகாம் நடைபெற்றது. Tirunelveli மாவட்ட ஒளிப்பட கலைஞர்கள் சங்கம் மற்றும் நெல்லை ஒளிப்பதிவாளர்கள் நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் ஆழ்வார்குறிச்சி பரம கல்யாணி திருமண மண்டபத்தில் வைத்து அனைத்து மாவட்ட புகைப்பட கலைஞர்களுக்கு விஷுவல் கம்யூனிகேஷன் பயிலும் கல்லூரி மாணவ மாணவியர்களும் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இதில் புகைப்பட சம்பந்தமான பொருட்கள் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் கண் சிகிச்சை முகாம், இருதய பரிசோதனை முகாம் புகைப்பட கலைஞர்களுக்காக நடத்தப்பட்டது. இதில் கன்னியாகுமரி, தென்காசி, Tirunelveli, தேனி, மதுரை, மயிலாடுதுறை, கடலூர் என அனைத்து மாவட்ட புகைப்பட கலைஞர்கள் சங்க உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். மேலும் அம்பை தீயணைப்புத்துறை அதிகாரி பலவேசம் தலைமையிலான குழுவினர் மூலம் எதிர்பாராத விபத்து ஏற்படும் காலங்களில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து அங்கு விழிப்புணர்வு செய்யப்பட்டது. இதில் வீடுகளில் ஏற்படும் மின்கசிவு விபத்து, சிலிண்டர் எரிவாயுவால் விபத்து ஏற்படும் நேரங்களில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வை நிகழ்த்தி காட்டினர். இதில் பெண்கள், ஆண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விபத்து காலங்களில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அங்கு அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி செயல்முறையை நிகழ்விடத்திலேயே செய்து பார்த்தனர். இதற்காக ஏற்பாடுகளை Tirunelveli மாவட்ட ஒளிப்பட கலைஞர்கள் சங்கம் மற்றும் நெல்லை ஒளிப்பதிவாளர்கள் நண்பர்கள் அறக்கட்டளை குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.